அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தினம் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது. அதோடு சேர்த்து அன்னாபிஷேகமும் வருகிறது. உங்கள் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்கள், உங்க பரம்பரைக்கே வறுமை வராது அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருள் வைக்கணும், நாளைய தினத்துல நிலைவாசல்ல நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னாபிஷேகமும் நடக்கும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல நாளைய தினம் கட்டாயம் எல்லா கோவில்லையுமே அபிஷேகம் நடைபெறும். நட்சத்திரத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு சில கோவில்கள்ல இன்றும் அன்னாபிஷேகம் நடைபெறும். பௌர்ணமியை கணக்கு வச்சு அன்னாபிஷேகம் பண்ணக்கூடியவர்கள் நாளைய தினத்திலையும் பண்ணுவாங்க. உங்க ஊர்ல என்னைக்கு செய்யறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க வந்துட்டு அங்க போய், நான் ஏற்கனவே சிவன் கோவிலுக்கு என்ன பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு சிவபெருமானை தரிசித்துட்டு வருவது உங்களுக்கு கோடி புண்ணியங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய தலைமுறை தலைமுறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சிவனுக்கு சிறப்பாக வழிபாடு செய்ய முக்கியமான தினங்கள் இருந்தாலும் இந்த முக்கியமான தினங்கள்ல ரொம்பவே முக்கியமானது இந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகம் ரொம்ப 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 சிறப்பானது. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது. அதே மாதிரி நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வருது. இதெல்லாம் 150 வருடத்திற்கு முன்பாக வந்த சேர்க்கை நாளாம். அதனால கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி, அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று சேர வரக்கூடியது. இந்த நாள்ல நம்ம வீட்டுல முக்கியமா பூஜை அறையில வழிபாடுகள் செய்தாலும் நிலைவாசலை கண்டிப்பா நாம கவனிக்கணும். பொதுவாகவே நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே உங்க நிலைவாசல்ல பூஜை செய்யுங்கள்னு சொல்லி இருக்கிறேன். இதுலயும் இன்றைய தினம் பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, அன்னாபிஷேகம் அப்படின்னு ஏகப்பட்ட விசேஷங்களை ஒன்று சேர வரக்கூடிய நாளாக இருப்பதினால் நாளைய தினம் நீங்க உங்க நிலைவாசல்ல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். முதல்ல நாளைக்கு நீங்க உங்களுடைய நிலை வாசலை மஞ்சள் கொஞ்சம் பன்னீர் கலந்து நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிக்கோங்க. வாசல் தெளிக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் வந்து கலந்து தெளிங்க. மாட்டு சாணம் கிடைக்கிறவங்க நாளைய தினம் வந்து மாட்டு சாணம் பயன்படுத்தி வாசல் தெளிப்பது அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நாங்க சிட்டியில இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் மாட்டு சாணம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள், இல்லைன்னா நீங்க பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் எதுவா இருந்தாலும் நீங்க வாசல் தெளிக்கக்கூடிய அந்த நீர்ல இதை கொஞ்சம் கலந்து தெளிச்சு விட்டுருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலை வாசல்ல மாக்கோலம் நாளைய தினம் போடுவது மிக மிக சிறப்பானது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அம்பாள் பாதம் வரைஞ்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசல பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவிளை தோரணம் நாளைய தினம் கட்டுவது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா அந்த நிலைவாசல் பூஜை, மாவிளை தோரணம் கட்டுவது, சாம்பிராணி போடுவது, இது மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது மகாலட்சுமி எங்கிருந்தாலும் நம் இல்லம் தேடி வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா நாளைய தினத்துல வந்து உங்களுடைய நிலைவாசல்ல இதை கட்டாயம் செய்யுங்க. இப்ப மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, அம்பாள் பாதம் போட்டாச்சு, பூக்கள் வச்சாச்சு. அதற்கப்புறம் நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கு நம்ம வைக்கணும். ஆனா ஒரு கிண்ணம் இல்லைன்னா ஒரு பெரிய அகல் விளக்கா எடுத்துக்கோங்க. அதுல வந்து பச்சரிசி இல்லைன்னா பச்சரிசி மாவு, இது ரெண்டுல எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். வச்சு உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில ஓரமா வச்சிருங்க. இதுல வந்து எறும்புகள், காக்கா, குருவிகள் இதெல்லாம் வந்து சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். சிவபெருமானினுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அன்றைய தினம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நிலைவாசலுக்கு வெளியே அரிசி மாவு இல்லைன்னா பச்சரிசி, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க. நான் அதுதான் ரெண்டா கொடுத்துருக்கேன். அரிசி இருக்குது மாவு இல்லைம்மா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. அதற்காகவே நான் ரெண்டையுமே வைக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா நாளைய தினம் சிவபெருமான் முழு அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்து அவரை பார்க்க நம்மளுக்கு பல கோடி கண்கள் வேணும். ஏன்னா அப்பனுடைய அந்த சிவலிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையுமே ஒவ்வொரு சிவலிங்கமாக நாளைய தினம் காட்சியளிக்கும். அப்ப நம்ம பல கோடி சிவலிங்கத்தை ஒரே நாள்ல ஒரே நேரத்துல வழிபட்ட அந்த புண்ணியங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நாளைய தினத்துல முடிஞ்ச வரைக்கும் இந்த அரிசி மாவை ஒரு பவுல்ல போட்டு உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில வச்சிருங்க. கொஞ்சம் பச்சரிசியை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுடுங்க. நாளைய தினம் மிக மிக விசேஷமான தினம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் நாளைய தினம். ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்று இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது செய்வாங்க. உங்க ஊர்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களை நாளைய தினம் போய் தரிசித்துட்டு வாங்க. மற்ற நாட்கள் நாம வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த நாள் சிவனுக்குரிய ஒரு நாள். இந்த நாள்ல நாம அதுலேயும் அந்த அன்னாபிஷேகத்துல நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். கண்டிப்பா நாளைய தினம் இந்த நேரத்தை வந்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல உங்களுடைய நிலைவாசலை கண்டிப்பா கவனிக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு தீபதூப ஆராதனையெல்லாம் உங்களுடைய நிலைவாசலுக்கும் காட்டணும். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது அம்பாளுக்கும் நம்முடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான நாள், சிவனுக்குரிய நாள், அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அப்படின்னாலும் அம்பாளுக்கும் உகந்த நாட்கள். அதனால அப்பனையும் அம்பாளையும் ஒரு சேர வழிபாடு செய்ய அற்புதமான நாள். பௌர்ணமி அப்படின்னா நிறைய பேருக்கு ஞாபகத்தில் வரும், குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செய்வாங்க. குலதெய்வம் கோவில் உங்களுக்கு அருகில் இருக்குது அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. எங்களுக்கு பக்கத்தில் இல்லாமல் ரொம்ப தூரமாக இருக்குது, இல்லை நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி ஊரில் இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அரிசி மாவினால் கோலம் போட்டு அரிசி மாவை கொஞ்சம் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம், பூக்கள், தீப தூப ஆராதனையெல்லாம் உங்களுடைய நிலைவாசலுக்கே காட்டுங்க. ஏன்னா நம்முடைய நிலைவாசல்ல குலதெய்வம் குடியிருக்கிறாங்க. நம்ம நிலைவாசலை கும்பிடும் பொழுது நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். இந்த நிலைவாசல் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகுதான் நீங்க பூஜை அறையில போய் விளக்கு ஏற்றி உங்களுடைய பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். முதல்ல பூஜை அறையில வழிபாட்டை முடிச்சிட்டு நிலைவாசல் பூஜை செய்யக்கூடாதுங்க. நிலைவாசல் பூஜை செய்து முடித்த பிறகுதான் நீங்க பூஜை அறையில போய் விளக்கு ஏற்றி சாமியை கும்பிடணும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க வழிபாடு செய்யுங்க. சிவன் படம் இருக்குது, சிவன் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா எப்படியெல்லாம் நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தனியா ஒரு பதிவா கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை பார்த்துட்டு வந்து முறைப்படி சிவபெருமானை பூஜை செய்து சிவனினுடைய அருளையும் அம்பாளினுடைய அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.